இருபது அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அந்தர்பல்டி அடித்துள்ளார்கள். எதற்காக, என்ன காரணம்? சட்டசபை தேர்தல் ஏழு மாதங்களில் நடைபெற உள்ள நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, டிடிவி தினகரனின் ஆதரவுகள் அதிமுகவிற்கு தேவை. வெற்றியடைவது அதிமுகவின் கட்டாயமாக இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடியின் சுயநலத்திற்காக அதிமுகவை தோல்வியடைய நாங்கள் வைக்க மாட்டோம் என்பதையும் தற்பொழுது இருபது நிர்வாகிகள் அந்தர்பல்டி அடித்திருப்பது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றை மட்டும் நாம் நிச்சயமாக பார்க்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக தோல்வியடைந்து எதிர்க்கட்சியாக பொறுப்பேற்றது. இப்பொழுது வரை ஏன் ஒட்டுமொத்த தேர்தல்களில் அதிமுக வெற்றியடையவில்லை? குறிப்பாக இரண்டு இடைத்தேர்தல்களையும் புறக்கணித்ததற்கு காரணம் என்ன? வெற்றியோ தோல்வியோ களத்தில் இறங்கி திமுகவிற்கு எதிராக களத்தில் இருந்திருக்க வேண்டும். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இதுவரைக்கும் தேர்தலை பின்னோக்கி சென்றதற்கு வரலாறே கிடையாது. ஆனால் அவரது இடத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான சூழ்ச்சியை செய்து வருகிறார் எடப்பாடி என்று கூறிதான் இருபது நிர்வாகிகள், தென் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அந்தர்பல்டி அடித்துள்ளனர். சரி, இது தொடருமா என்று கேட்டால் ஏழு மாதங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாற வேண்டும். தேர்தல் நெருங்கும் பொழுதுதான் தொண்டர்களது தேவை தலைமைக்கு பயன்பெறும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது எடப்பாடியாலோ அல்லது செங்கோட்டையனாலோ அல்லது கே பி முனுசாமியாலோ வெற்றியடைய போவது கிடையாது. தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் தான் அனைத்து முழு பொறுப்பேற்க வேண்டும். அப்பொழுதுதான் களத்தில் என்ன நடக்கிறது என்பதை மேலிடத்தில் தெரிவிக்க முடியும். ஆனால் இப்பொழுது தொண்டர்களும் மாவட்ட செயலாளர்களும் தலைமையின் மீது அதிருப்தியிலும் கோபத்திலும் இருக்கக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது ஒட்டுமொத்த எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களுக்கே ஆதரவு என்பதற்கேற்ப ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டங்களில் இருபத்தி ஏழு தொகுதிகளில் தனது ஆதரவாளர்களுடன் போட்டியிட உள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அப்படி நடந்தால் நிச்சயம் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இருபது நிர்வாகிகள் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை தொண்டர்கள் கூறுங்கள்.